தூத்துக்குடியைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள், அந்த குழந்தைகள் +2 தேர்விலே 600க்கு 585 மார்க்கு இருவரும் அந்த ஒரே மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அது பெரிய சாதனையா என்றால் அதற்காக இல்லை. அந்த இருவரும் உடன் பிறந்த சகோதரிகள். சகோதரிகள் மட்டுமல்ல, அவர்கள் இரட்டையர்கள். இரண்டு பேரும் ஒரே ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், இரட்டையர்களாக இருக்கிறார்கள். அந்த இரட்டையர்களை குறித்து பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. உலகத்திலேயே அதிகமான இரட்டையர்கள் பிறக்கிற இடம் நைஜீரியா குறிப்பிட்ட பகுதி. இரண்டாவது இடம் இந்தியாவிலே கேரளாவிலே ஒரு குறிப்பிட்ட ஊர். இங்கெல்லாம் அதிகமாக இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. அதுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அறிவியல் அந்த இரட்டை பிள்ளைகளையுமே வேறு ஒரு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒரே கருவிலே பிறந்தவர்கள் ஒரே டிஎன்ஏ தன்மையை கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டு கருவில் ஒரே நேரம் தோன்றியவர்கள் அவர்கள் வந்து ரெண்டு பாலினத்திலும் பிறக்கலாம். ஆனால் முதல் வகையில ஒரே ஆண்னா ஆண், பெண்ணா பெண் தான் பிறப்பாங்க. இப்படி எல்லாம் ஆராய்ச்சி சொல்லுது. நமக்கு அதெல்லாம் கூட தேவையில்லை. இந்த இரட்டையர்களாக பிறந்த பிறகு அவர்களுக்குள்ளே எத்தகைய ஒற்றுமைகள் இருக்கின்றனங்கிறது தான் நான் சொல்றேன். என்னுடைய வகுப்பிலே நீண்ட காலத்துக்கு முன்னால ரெண்டு பேர் படிச்சாங்க. அவங்க ட்வின்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேரும். பார்ப்பதற்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள். ஓராண்டு என்னிடம் படித்த பிறகு கூட என்னால் இவன் யார் அவன் யார் என்று சொல்ல முடியாது. நான் இவன் பெயரை சொல்லி அவனை அழைப்பதும் அவன் பெயரை சொல்லி இவன் அழைப்பதும் குழப்புவதும் எனக்கு வாடிக்கையாகத்தான் இருக்கும். கேட்டால் சிரிப்பார்கள், அவனை நான் இல்லை அப்படிம்பா அவன். உடன் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி அடையாளம் காணுவார்கள் என்று சொன்னால் அவர்களும் கொஞ்சம் குழம்புவது உண்டு. வீட்டில் எப்படா கண்டுபிடிப்பாங்க என்று கேட்பேன். வீட்டு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறான். இதுல என்ன ஆச்சரியம்னா, இருவரது குரலும் ஒரே மாதிரி இருக்கும், இருவருடைய ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு வேடிக்கை, இந்த 5 என்ற சொல்லை நம்ம பழக்கத்துல 5 என்று சொல்லுவோம். அந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் வேற மாதிரி உச்சரிப்பான். அஞ்சுன்னு சொல்ல மாட்டான், அன்சு அப்படின்பான். அன்சு என்று இவன் சொல்லுவது அவன் சொல்லுவான். இதை கூட ரெண்டும் பழகி இருக்கலாம். அப்படியே பரீட்சையில மார்க்கும் ஒரே மாதிரி தான் வாங்குவாங்க. இதோட நான் ஆச்சரியப்பட்டது என்னன்னு சொன்னா, கட்டுரை ஏடு திருத்தும் போது கட்டுரை நோட்டை வாங்கி திருத்தினோம்னா ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். இவன் நோட்டா அவன் நோட்டான்னு தெரியாது, திருப்பி பேர் பார்த்தா தெரியும். அதுலயும் பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு பக்கத்துல 20 வரி எழுதணும்னா 20 வரி இருந்தா அந்த 20வது வரியிலே எந்த வார்த்தையை முடித்து அடுத்த பக்கத்துக்கு போயிருக்கிறானோ அதே போலதான் அவனும் இருக்கும். இது வெறும் பார்த்து எழுதுறது கிடையாது. தமிழ் உலகின் மிக மூத்த என்று முடித்துவிட்டு அடுத்த பக்கத்தை புரட்டி மொழி என்று எழுதியிருந்தால் இவனும் அப்படித்தான் அவனும் அப்படித்தான் எழுதியிருப்பான். நினைக்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி இந்த இரட்டையர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குமா? அந்த அளவுக்கு நமக்கு அறிவியல் அறிவும் கிடையாது.
ஒரு சினிமாவிலே காமிப்பாருங்க, சோ வந்து டபுள் ஆக்ட் பண்ணுவார். டபுள் ஆக்ட் ரெண்டும் ஒரே மாதிரி இருப்பாங்க, தலையில முடி இருக்காது. அவங்க ரெண்டு பேர்ல யாரு எவருன்னு குழப்பம் எல்லோருக்கும் இருக்கும். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சோன்னா அவங்க பொண்டாட்டி மாருக்கு யாரும் தெரியாது. இவர் மனைவிக்கு தாம் புருஷன் யாரும் தெரியாது, அவர் மனைவிக்கு தெரியாது. இது வேடிக்கையான காட்சி. தன்னை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஷோ என்ன செய்வாருன்னா, தன்னுடைய தலையில ஒரு காயத்தை உண்டாக்கிக்கிட்டோம்னா அது தழும்பா மாதிரி அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி அவரா செயற்கை ஒரு காயத்தை உண்டாக்குவார். பட்டாரும் மண்டைய உடைச்சிட்டு இருப்பாரு. அவர் உடைக்கிற அதே நேரத்துல பாத்ரூம்ல ஒரு சத்தம், ஐயா ஆத்தான்னு என்னன்னு பார்த்தா இன்னொரு ஷோக்கள் விழுந்து அதே இடத்துல அடிபடும். இதை வேடிக்கையாக காட்டினாலும் கூட இப்படி நடப்பது உண்டோ என்று கூட யோசிக்க வேண்டியிருக்கிறது. இந்த குழந்தைகளை பொறுத்தவரையிலே இந்த காருண்யா, இவாஞ்சலின் இந்த ரெண்டு பேரும் இரட்டையர்கள். இந்த ரெண்டு பேரும் வாங்கின மதிப்பெண் இப்போது 600க்கு 585 +2ல. இதுல என்ன ஆச்சரியம் என்றால், 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் 10ஆம் வகுப்பு படிக்கிற போது அங்கு அவர்கள் பெற்ற மதிப்பெண் இருவரும் 500க்கு 485. எஸ்எஸ்எல்சியிலும் இருவரும் ஒரே மதிப்பெண், +2ல இருவரும் ஒரே மதிப்பெண் என்பதெல்லாம் கொஞ்சம் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. இரட்டையர்களுக்குள் அப்படி என்னதான் ஒற்றுமை இருக்கும் என்பதை அந்த டிஎன்ஏ சொல்லுகிறதா எது சொல்லுகிறது என்று அறிவியல் தான் தெரியும். நாம் வியந்து பார்ப்பதோடு அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.